விருச்சிக ராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே துணை நிற்பாங்க. அன்பான ஏமாறக்கூடிய நபர்கள் தான் பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்க. பாசத்தால் பல இடங்களில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருப்பீங்க. இதை நினச்சி தனியாக இருக்கும்போது மனதளவில் அதிகமாக வேதனைப்பட்டிருப்பீங்க. தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட விருச்சிக ராசிக்காரங்க மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே வந்து விருச்சிக ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறக்குனே உங்களை தே நிறைய பேர் தேடி வருவாங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பு மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக வந்து கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறக்காக வந்து அதற்காக வந்து கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. மார்ச் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக நடக்க இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை நிலை முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏன்னா கடந்த ரெண்டரை வருடமாக வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எந்த ஒரு நல்லதுமே நடக்கல. ஏகப்பட்ட கடன் பிரச்சனை, மன உளைச்சல், நிறைய கஷ்ட துன்பங்களெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வந்திருப்பீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலையுமே முதல் மூன்று மாதம் உங்களுக்கு எந்த ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரைக்குமே உங்களுக்கு இது நாள் வரைக்குமே உங்களுக்கு இன்னைக்கு தேதி வரைக்குமே எந்த ஒரு நல்லதுமே விருச்சிக ராசிக்காரங்க நடந்திருக்காது. இதை நினச்சி அதிகமாக கஷ்டப்பட்டிருப்பீங்க. நம்ம வாழ்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்படியே போயிருமா, எந்த ஒரு நல்லதுமே நடக்காதா அப்படின்னு நிறைய விருச்சிக ராசிக்காரங்க கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை நிலை முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏன்னா ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் வந்து ஐந்து கிரகங்கள் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறாங்க. சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவானுடைய சேர்க்கை நடக்கப்படுது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாக வந்து விருச்சிக ராசிக்கு பார்க்கப்படுது. விருச்சிக ராசிக்காரங்க உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் ஒரு கஷ்டமும் உங்களை தேடி வந்திருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை தடுப்பதற்கு உங்கள் கூட இருக்கிறவங்க நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையுண்டு இருக்கிறவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. மற்றவங்க நம்பி நீங்கள் என்றைக்குமே இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா அதை எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி நான் வந்து அடுத்தவங்களுக்கு அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி காட்டிக்கிட்டு இருக்க மாட்டீங்க.
விருச்சிகராசி நேயர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் மூன்று பெயர்ச்சி நடக்க இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க இருக்குது, மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க இருக்குது, மே பதினெட்டாம் தேதி ராகுகேது பெயர்ச்சி நடக்க இருக்குது. முதலாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பெயர்ச்சியானது மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மீனத்தில் ஆறு மாத காலம் இருந்துட்டு மீண்டும் வந்து கும்பத்திற்கே வருகிறார். இந்த ஒரு ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரங்க கடந்த ஆறு நாட்களில் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டீங்களோ அதையெல்லாமே மீண்டும் உங்களுக்கு சனி பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துருவார். ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதலில் நீங்கள் செய்த கர்மாவிற்கு ஏற்ற தண்டனை தான் ஃபஸ்ட்டு கொடுப்பார். அதன் பிறகு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு சனி பகவான்கிட்ட வேண்டி கஷ்டப்படுறீங்களோ அது எல்லாமே மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு வரக்கூடிய இந்த ஒரு ஆறு ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. எல்லாருமே சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி நினச்சி தான். ஏன்னா சனி பகவான் வந்து நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவாருன்னே தெரியாது, அதை கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனால் உங்களுக்கு இவங்க இரண்டு பேருமே சேர்ந்து உங்களுக்கு நல்லது மட்டும்தான் வரக்கூடிய நாட்களில் பண்ண போகிறாங்க விருச்சிக ராசி நேயர்களுக்கு. உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் குரு வந்து இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறார். குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியும் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிறதுனால குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணார். உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருவார். ஏன்னா வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. வேலையின் அதிபதி பார்த்தீங்கன்னா அது வந்து குரு பகவான். குரு பகவானுடைய பார்வை டைரக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால வேலை தேடி அலையிற நபர்களுக்கு உங்களுக்கு தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கும். ஏதோ ஒரு குடும்ப சூழ்நிலைக்காக வந்து ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கு ஒரு பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கு எங்காவது ஒரு வேலைக்கு போவீங்க. ஆனால் நீங்கள் படித்து படிச்சிருப்புங்கிறது வேறையாக இருக்கும். ஆனால் வந்து உங்களுக்கு பிடிச்ச ஜாப் வேறையாக இருக்கும். இது ஏதோ குடும்ப சூழ்நிலைக்காக வேற ஒரு ஜாப் போயிட்டு இருப்பீங்க. நிச்சயமாக உங்கள் தகுதிக்கு ஏற்ப வரக்கூடிய இந்த ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள உங்களுக்கு தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு பிரைவேட் ஜாப், இல்லை I T job, bank side எங்கே நீங்கள் ட்ரை பண்ணாலும் ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கோர்ட்டு கேஸ்ன்னு அலையிற நபர்களுக்கு நானும் அந்த கேஸ் முடிஞ்சதுன்னா போதும் நிம்மதியாக இருக்கலாம் பார்க்குறேன், அஞ்சாறு வருஷமாக வந்து வாய்தா மேலே வாய்தா வந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்புங்கிறது வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாகவே வரக்கூடிய நாட்களில் முடியும். தொழிலிருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழிலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அவர்களுடைய தொந்தரவுங்கிறது இருக்காது. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு நீங்களும் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட வந்து எட்டு ஒன்பது வருஷமாக வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் வந்து இரவு பகல் பார்க்காம உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு சேர்ந்தவங்களுக்கு அந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைச்சிருக்கும். ஆனால் உங்களுக்கு நீங்கள் வேலைக்கு வரும்போது எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி தான் இன்னுமே இருந்திருப்பீங்க. இதை நினச்சி அதிகமாக வந்து மன உளைச்சல் தான் உங்களுக்கு வந்திருக்கும். வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே கிடைக்க போகுது. இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வை கண்டிப்பாக அடைய போகிறீங்க. தொழிலிருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியிலிருந்து தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும்.
திருமணமாகாத விருச்சிக ராசி ஆண்களோ பெண்களோ விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வரன் நிச்சயமாக தேடி அமையும். ஏன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கு இப்போ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து பெண் வீட்டிலேருந்து நிறைய டிமாண்ட் பண்ணுறாங்க, நல்ல வேலை வேணும், வசதியான வசதி படைத்த வரன் வேணும், இந்த மாதிரி நிறைய கண்டிஷன் இருக்கிறதுனால வந்து வரன் அப்படிங்கிறது டக்குன்னு அமையறதில்ல ஆண்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஜாதகத்திலும் நிறைய சிக்கல்கள் இருக்குது. சுத்த ஜாதகம், ராகு ஜாதகம், ரெண்டுல செவ்வாய், எட்டுல செவ்வாய், பன்னெண்டுல செவ்வாய், இந்த மாதிரி செவ்வாய் இருக்கிற ஜாதகத்துக்கும் பார்த்தீங்கன்னா டக்குன்னு பொண்ணு கிடைக்கிறதுல விரைவில் ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல வரன் நிச்சயமாக உங்களுக்கு தேடி அமையும். வாழ்க்கை துணையை இழந்த ரிஷப விருச்சிக ராசி ஆண்களோ பெண்களோ நீங்கள் நினைச்ச மாதிரியே ஒரு நல்ல ஒரு மறு வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு விரைவில் அமையும். அடுத்து மறு வாழ்க்கையை நோக்கி போகலாமா, இரண்டாவது திருமணம் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும். ஏன்னா வந்து இப்போ இருக்க காலகட்டத்தில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு துணை அப்படிங்கிறது நிச்சயமாக வேணும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இன்னொரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள நிச்சயமாக ஒரு மறு வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு நிச்சயம் அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு விரைவில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஏன்னா சனிப்பெயர்ச்சி ஆரம்பிக்கிறதுனால உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. விரைவில் ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள உங்களுக்கு பிள்ளை பேறு பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும். எல்லாருமே பணத்தை மறைச்சு வைக்கிற இந்த காலத்தில் விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதிங்கிறதே இருக்கும். உங்கள் கையில் பணம் வரதும் தெரியாது போகிறதும் தெரியாது. இப்போ உங்கள்கிட்ட ஒரு நூறுரூபா இருக்குது அப்படின்னா அதை எடுத்து மற்றவங்களுக்கு செலவு பண்ணால் தான் பண்ணி பார்ப்பீங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு செலவு பண்ணுறதை பார்த்துட்டு ஆண்டவன் உங்களுக்கு நிறைய கொடுத்துட்டு தான் இருக்காரு. ஆனால் என்ன பிரச்சனைனா பணம் வந்து நிலையாக நிற்க மாட்டேங்குது. பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணுறது யாரு அப்படின்னா அது முழுக்க முழுக்க விருச்சிக ராசிக்காரங்க தான். முடிஞ்ச அளவுக்கு பணத்தை வந்து சேமித்து பழகுங்க. உங்கள் கடன் பிரச்சனை எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நிவர்த்தி ஆயிரும். இப்போ நீங்கள் போய் விருச்சிக ராசிக்காரங்களை போய் பார்த்து கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் கடன்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு மூணு லட்ச ரூபா சொல்லுவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ ஒரு குடும்ப செலவு, ஹாஸ்பிட்டல் செலவு, குழந்தை படிக்கிறதுக்காக வாங்குறது தப்பு கிடையாது. தேவையில்லாத வீண் செலவு, ஆடம்பரத்தை நோக்கி போகிறது, தவறான தீய பழக்க வழக்கங்கள், மது பழக்கங்களுக்காக வந்து கடன் வாங்குறது ரொம்ப ரொம்ப தவறு. அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிகவும் மோசமான ஆண்டாக மாறக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி தவறான தீய பழக்க வழக்கங்கள் செயல்படாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுத்துருவீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே விரைவில் கிடைக்க போகுது. குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே உங்கள் குடும்பத்தில் நடந்திருக்காது. உங்கள் வீடுகளில் வரக்கூடிய நாட்களில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே உங்கள் வீடுகளில் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கினாலும் முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக உயரப்போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் எல்லாமே மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் விருச்சிக ராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்க போகுது. சொந்தக்காரங்க எல்லாமே உங்களை பற்றி வெளியே போய் புரளியும் பேச போகிறாங்க.
ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எல்லா விஷயத்தையுமே யார்ட்டையுமே வந்து ஷேர் பண்ணாதீங்க. கொஞ்சம் ரகசியத்தை கண்டிப்பாக நீங்கள் கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் வரக்கூடிய பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு பொறுத்தவரை நிச்சயமாக கிடைக்கும். ஆசிரியர் சொல்கிறத கேட்கறதுனால வாழ்க்கையில் நல்ல உயர்வுக்கு அடைவீங்க.